எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை எப்போதுமே மேன்மையான மனிதர்களாக உலகத்திலேயே ஆக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உயர்ந்த மனிதர்களாக, நாம் வெற்றியாளர்கள் என்ற அந்த மகத்தான தீர்ப்பை நம்மின் மரணத்தின் போதே எழுத வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்கிறார். ரிசல்ட் இருக்குது வாழ்க்கைக்கு, அது அல்லாஹ் ஹயாத்து இருக்கிற வரைக்கும் சொல்றது இல்லை. நான் நல்லவனா கெட்டவனா என்பதை ரப்பு முடிவு செய்கிற நேரம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் அல்ல. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அருமையான ஒரு செய்தி, உங்களுடைய அமல்கள், உங்கள் வாழ்க்கை உங்கள் முடிவை கொண்டே ஆக்கப்பட்டிருக்கிறது. முடிவை கொண்டே. இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்திம். எப்படி வாழ்ந்தீர்கள், எப்படி நடந்தீர்கள், எப்படியெல்லாம் இந்த உலகத்தை அமைத்துக் கொண்டீர்கள், மக்களோடும் மக்களை படைத்த மன்னவனோடும் எப்படி இருந்தீர்கள், அல்லாஹுவோடு எப்படி, அடியார்களோடு எப்படி வாழ்கிற போது நான் சொல்லலாம், நான் ரொம்ப அழகாக வாழ்ந்திருக்கிறேன், வீட்டோடு அழகாக, குடும்பத்தோடு அழகாக, சமூகத்தோடு அழகாக, அல்லாஹ்வோடும் அழகாக வாழ்கிறேன் என்று சொல்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் முடிவு சக்கராத்தில் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரிசல்ட் சொல்லப்படும் நேரம் சக்கராத். அந்த ரிசல்ட் எப்ப சொல்வானோ அப்போது மனிதன் புரிந்து கொள்வான், என் கபருக்கு நான் தயாராகிவிட்டேன், இல்லை என் கபரை நஷ்டமாக்கி விட்டேன் என்று அவன் புரிந்து கொள்ளும் இடம் சக்கராத். அப்போதுதான் அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், அத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத். சில பேருக்கு மௌத் வரும்போது ரிசல்ட்டுகள் தெரியும் போது அவர் சொல்வார், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப். பல ஆயத்துக்களில் பலவிதமாக, பல ஆயத்துக்களில் பலவிதமாக அல்லாஹ் இந்த செய்தியை சொல்லித் தருவான். அவர் சொல்வார், கொஞ்சம் என்னை அவகாசம் கொடுத்து இன்னும் ஒரு 10 நாள் வாழ வைரப்பே, நான் புரிந்து கொண்டேன், இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கை இன்னும் நான் கபருக்கு தயாராகாமல் இருக்கிறேன், ரப்பே ஒரு வாய்ப்பு கொடு, கபரை சொர்க்கமாக்கிட்டு உள்ள வருகிறேன் என்பார். அல்லாஹ் சொல்வான், இது அவகாசம் கொடுக்கிற நேரம் அல்ல, எல்லாம் முடிந்து போனது என்பார். அல்லாஹ் அந்த நேரம் வர்றதுக்கு முந்தி சரியாக்கி வைப்பார்.